பத்தரை மணி. லீவு விட்டாச்சு எங்களுக்கு, பரீட்சை முடிஞ்சு. நீங்கள் எப்போ லைவ் போட்டாலும் வருவோம், ஒரு பயம்தான். ஏன் நீங்கள் எப்போ லைவ் போட்டாலும் வருவோம், பயமா? என்ன பயம்? எதுக்கு பயம்? ஒன்றும் புரியலை, கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கள். வேறு ஏதாவது என்ன பயம் தெரியலையே. அந்த அளவுக்கு பயப்படுற அளவுக்குலாம் ஒர்த்து கிடையாது. என்ன சுவாதிமா, என்ன சாப்பிட்டீங்க? என்ன சமையல் மத்தியானத்துக்கு? என்ன சமையல்? எங்கள் வீட்டில் ரசம், அப்புறம் என்ன சோறு. மதியத்துக்கு வேறு என்ன செய்யலாம்? இப்போது நான் வந்து பெட் காஃபி சாப்பிடுறேன். ஓ, நீங்கள் பெட் காஃபி சாப்பிட்றீங்களா? நான் சும்மா ஃப்ளோரில் உட்காந்து ஃப்ளோர் காஃபி சாப்பிட்றேன். இதுக்கு மட்டும் ப பதில் சொல்லுங்கள். லைவ் போட்டாலும் பயம் அப்படிங்கிறீங்களே, என்ன? வாங்க தாய் தந்தை துணை சின்னப்பன் அவர்களே, வருக வருக, வணக்கம். எப்படி இருக்கீங்க உடன்பிறப்புக்களே? சொல்லுங்கள். என்ன குக்கரை காணும், சத்தம் கேட்கும். ஆஹா, என்ன சத்தம்? டம்மு டம்மு சத்தம் கேட்கும். செல்வ தீபாவும் வந்துட்டாங்க போல். ம், வாங்க வாங்க செல்வ தீபா. லைக் போட்டிருக்கீங்க, எல்லாருக்கும் வணக்கம். Flower, like, rose. நான் சோறு வடிக்க போகிறேன், இன்னைக்கு லீவு, உடம்புக்கு முடியல. ஆமாம், சத்தம் கேட்குதா? ரைஸ் எடுக்கிறேன். எவ்வளோ எடுப்போம்? மத்தியானத்துக்கு மட்டும் சமைச்சா போதும். ரசம் நேற்று வச்ச ரசம். தாய் தந்தை துணைக்கு வணக்கம் சொல்லிட்டாங்க. பசிக்குது, காலையில் சாப்பிடலை. இப்போ தானே தூங்கி எந்திரிச்சோம். நான் தான் எந்திரிச்சேன்.
அலர்ட்டான எப்படி ஒரு பாத பதிலை சொல்லிட்டு போயிட்டாரு. எப்போ லைவ் போட்டாலும் வருவோம் பயம் அப்படின்னு என்னன்னு தெரியாமல் முழிக்கிறேன். இன்றைக்கி வந்து ஹெல்த் டிப்ஸ் சொல்லலாம்னு இருக்கேன் லைவில். யார் கேட்டாலும் சரி கேட்காட்டினாலும் சரி, நோ ப்ராப்ளம், நம்ம வாட்டுக்கு சொல்லிட்டு இருப்போம். சரியா? என்ன மக்களை என்ன பண்ணுறீங்க சொல்லுங்கள். எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? ஆமாம். என்னாச்சு? அஞ்சு லைக் போட்டிருக்காங்க, எல்லாம் ஓடி போயிட்டாங்க. ஓடியே போயிட்டாங்களா? என்ன கேலண்டரில் எல்லாமே ஒட்டி ஒட்டி இருக்கு. எல்லாரும் காலையில் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சமைச்சிங்களா? சமைக்கலையா? என்ன மாதிரியே சமைக்கலையா? ஏதோ யாரையுமே மட்டும்தான் வருது. ஆமாம், சித்த மருத்துவ குறிப்புகள் சொல்லலாம் அப்படின்னு இருக்கேன்.